வணக்கம் biofloc சொந்தங்களை, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த biofloc தொழில்நுட்பத்தில் ஏன் தோல்வி அடைகிறாங்க, தோல்வி அடைகிறதுக்கான காரணம் என்ன, தோல்வி அடைஞ்சவங்க என்ன செய்யணும், இந்த மூணு டாபிக் பற்றி பேச போகிறோம், ரைட்டுங்களா? ஸோ தோல்வி அடைந்ததுக்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்த டாப்பிக்கை முதல்ல நம்ம பார்க்கலாம், ரைட்டுங்களா? ஸோ முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் தமிழ்நாட்டில் பயோஃப்ளாக்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஸோ ஒரு சில YouTube வீடியோவில் நானும் பார்த்துருக்கேன். அவங்க சொல்லும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சக்ஸஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அது யார் எது மாதிரியான ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம், ரைட்டுங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
TN Biofloc Mayiladuthurai தமிழ்நாட்டின் நம்பர் 1 biofloc நிறுவனமான TN Biofloc இப்பொழுது ஆன்லைன் பயிற்சி வகுப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. வெளிநாட்டினர், வெளி மாநிலத்தினர் பயிற்சிக்கு நேரடியாக வர முடியாதவர்கள் ஆன்லைன் பயிற்சி பெற்று மீன் வளர்ப்பு தொழிலை மிகச் சிறப்பாக செய்ய வழிவகை செய்கிறது. TN Biofloc Mayiladuthurai அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ்கள் வழங்கப்படும். வேறு எங்கும் கிளைகள் இல்லை. TN Biofloc Mayiladuthurai.
Biofloc தொழில்நுட்பம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு லாபகரமான ஒரு தொழில்நுட்பங்க, ரைட்டுங்களா? ஸோ இந்த வீடியோவோட பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வீடியோ போயிட்டுருக்கு, நீங்கள் பாருங்கள். இதில் எவ்வளோ நல்ல முறையில் இந்த biofloc தொழில்நுட்பத்தை மற்ற நாடுகள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பட் தமிழ்நாட்டில் மட்டும் இது ஒரு சாபக்கேடு மாதிரி எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சிலர் நான் வீடியோவில் பார்த்த வரைக்கும், YouTube வீடியோவில் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு சிலர் சொல்கிறாங்க biofloc தொழில்நுட்பத்தில் எந்த ஒரு சாதனையும் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. biofloc தொழில்நுட்பத்தில் சாதனை அடைஞ்சவங்களை நம்ம YouTube காட்டலை, அதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா சாதனை அடைந்தவர்களை போயிட்டு ஒரு யூடியூப்பில் நம்ம போடும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா வியூஸ் கம்மியாகும், ரைட்டுங்களா? ஸோ அதனால் வியூஸ் கம்மியாகும், ஒரு கான்ட்ரவர்சி ஏற்படுத்த முடியாது. இந்த biofloc தொழில்நுட்பத்தை ஒரு சில அமைப்புகள் எதிர்க்கிறாங்க, ரைட்டுங்களா? ஸோ ஏன்னா இது இயற்கை இல்லை, இயற்கை சார்ந்து பிராய்லர் தொழில்நுட்பத்தில் வருது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை உள்ளே போக வேண்டாம்னு நினைக்கிறேன், ரைட்டுங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. ரெண்டாவது, தானே முன் வந்து சக்ஸஸ் பண்ணவங்க வீடியோ கொடுக்க மாட்றாங்க. வீடியோவில் ஒரு நாம் TN பயோஃப்ளாகில் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கோம், சக்ஸஸ் ஆனவங்கக்கிட்ட ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம், யாரும் கொடுக்க மாட்றாங்க. ஆனால் தோல்வி அடைஞ்சவங்க விரைவாக வந்து ஒரு வீடியோவை போடுறாங்க, ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெகட்டிவ் ஃபீட்பேக் அப்படிங்கிறது ஈஸியாக பரவிடுது இந்த தமிழ்நாட்டில் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ ஏன் தமிழ்நாட்டை மட்டும் முன்னிறுத்தி நான் சொல்கிறேன் அப்படின்னா, மற்ற இடங்களில் சக்ஸஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் எந்த அளவுக்கு பாசிபிளாக இருக்குது, தமிழ்நாட்டில் ஏன் முடியலை அப்படிங்கிறத நம்ம தான் யோசிக்கணும். இப்போ TN பயோஃப்ளாகில் நிறைய பேர் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வர போகிறாங்க, அதில் அவங்க சக்ஸஸ் ஆகுறாங்க. அந்த சக்ஸஸ் ஆனவங்க ஒருத்தவங்ககிட்ட நான் பேசுகிறேன், biofloc பற்றி ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, ஸோ ஒரு வீடியோ அனுப்புங்க அப்படின்னு அவர்கிட்ட சம்மந்தப்பட்டவர்கிட்ட நான் கேட்குறேன். அவர் சொன்ன ஒரு பதில் என்னன்னா, இது வந்து சார் நான் பண்ணிகிட்ருக்கேன், என்னை பற்றியோ இல்லை நான் வீடியோவில் வர்றதை பற்றியோ எனக்கு ஆட்சேபணம் இல்லை, பட் வந்துச்சு அப்படின்னா எல்லோரும் என் வீட்டில் தான் அடுத்து நிற்பாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க, தொல்லை பண்ணுவாங்க, எப்படி பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னார். ஓகே, அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? ஆனால் இன்னொரு ஒருத்தவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, சார் நான் இப்போ தான் தொழிலில் வந்திருக்கேன், 4 பேர்கிட்ட வந்து காட்டி கண் திருஷ்டி பட்டுட்டுனா நான் என்ன பண்ணுறது, அதனால் நான் காட்ட மாட்டேன், நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த அவர் சொன்ன உடனே கண் திருஷ்டிக்கும் மக்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு எனக்கு புரியல. ஒரு ஏதோ ஒரு அவர் சார்ந்த ஒரு நம்பிக்கை, அதை நம்ம எதுவும் செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம். அப்போ சக்ஸஸ் ஆனவங்களோட ரேஷியோ எப்படி இருந்தாலுமே சக்ஸஸை வெளியில் சொல்லலை அப்படின்னா இந்த தொழில்நுட்பமே ஃபெயிலியர் ஆகிற மாதிரி ஒரு சிலர் மட்டும், ரைட்டுங்களா? ஒரு அதிகமாக நான் பார்த்த வீடியோவில் ஒரு 4-5 வீடியோவில் நெகட்டிவ் ஃபீட்பேக் biofloc பற்றி இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஆள் பஞ்சகாவியத்தில் யூஸ் பண்ணவங்க, ரைட்டுங்களா? நான் ஓப்பன் சேலஞ்சில் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், பஞ்சகாவியத்தில் சக்ஸஸ் பண்ணுறவங்க ஒரே உரத்தவங்க என்னக்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், நம்பரும் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் யாரும் தொடர்பு கொண்டு பேசலை. ரெண்டாவது விஷயம், நைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸ் அப்படின்னா என்னென்னு தெரியாமல் biofloc தொழில் செய்கிறவங்க. மூணாவது, டெஸ்ட்டு என்னென்ன டெஸ்ட்டு இருக்குது அப்படின்னு கூட சரியாக தெரியாமல் டெஸ்ட்டெல்லாம் தேவையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தவங்க, அதனால் நான் எந்த டெஸ்ட்டுமே எடுக்கிறது கிடையாது, டெஸ்ட்டெல்லாம் தேவையில்லையா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ தொழில்நுட்பத்தை நல்லா தெரிஞ்சு நம்ம பண்ணும் பொழுது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அறிவியல் என்றைக்கும் தோல்வி அடையாது. அறிவியலை தவறாக நம்ம பின்பற்றும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா தோல்வி அடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாறுதலும் கிடையாது. ஸோ உங்களுக்கு நான் இப்போது ஒரு பிக்சர் ஒன்று காட்டுறேன், அந்த பிக்சரை பாருங்கள். எத்தனை பேருக்கு இந்த பிக்சரை பற்றி தெரியுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், ரைட்டுங்களா? ஸோ இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சு பொறுமையாக அப்புறம் பார்த்துக்கோங்க, ரைட்டுங்களா? ஓகே, பார்த்துருப்பீங்க அந்த பிக்சரை. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கவங்களும் எடுத்து வச்சுருப்பீங்க. இதில் எத்தனை பேருக்கு இந்த பிக்சரில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஷோராக சொல்லுவேன், இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க, அதாவது TN பயோஃப்ளாகில் ட்ரைனிங் எடுத்தவங்களை விட்டுருங்க, TN பயோஃப்ளாகில் ட்ரைனிங் எடுக்காதவங்களை பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எனக்கு தெரிஞ்சு தோல்வி அடைஞ்சவங்களை மட்டும் கணக்கெடுக்கும் பொழுது 100க்கு 100% இந்த சார்ட்டு பற்றி அவங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது. இது ஒரு வார்த்தையில் சார்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பயோஃப்ளாக்கோட உயிர் நாடியே இந்த ஒரு சார்ட் தான். இதை நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத இதிலேருந்து இந்த ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜ்ல அந்த ஸ்டேஜ், அதாவது ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 2லேருந்து ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4, இப்போ ரெண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ், எந்தெந்த ஸ்டேஜ் எதை செய்யணும், எந்த ஸ்டேஜில் எது எது நடக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு சார்ட்டில் சரிங்களா? அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. புரிஞ்சிக்க முடியாமல் ஒரு அப்புறம் என்ன ஆகும்? தோல்வி தான் ஆகும். தோல்வி தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதில் ஒருத்தருடைய வீடியோவை பார்க்குறேன். நான் பல லட்ச ரூபா போட்டேங்க, ஆனால் ஃபெயிலியர் ஆகிட்டேங்க, இந்த தொழில் வேஸ்ட்டுங்க, இந்த தொழிலில் எதுவும் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறார். அவரை என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. அவருக்கு தொழில்நுட்பம் தெரிஞ்சு ஃபெயிலியர் ஆகினாரா, இல்லை தொழில்நுட்பமே தெரியாமல் ஃபெயிலியர் ஆகினாரா? ஒரு வேளை அந்த வீடியோவை அவர் கையில் கிடைக்கிற மாதிரி ஒரு சிலர் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அவர் பார்த்து இந்த டெக்னாலஜியை நம்ம குறை சொல்கிறோமே அப்படின்னு வெக்கி தலை குனியணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். இந்த வீடியோவோட இன்டென்ஷனும் அதுதான், ரைட்டுங்களா? எவ்வளோ பெரிய மேதைகள், எவ்வளோ பெரிய விஞ்ஞானிகள், எவ்வளோ பெரிய மீன் வளத்தை சார்ந்த அறிவியல் துறை சார்ந்த விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட்டுகள்லாம் எவ்வளோ பெரிய விஷயத்தில் புக் பண்ணி வச்சுருக்காங்க, ரிசர்ச் பண்ணி வச்சுருக்காங்க, டிக்ளரேஷன் ஃபார்மட் வெளியிட்டிருக்காங்க, ஃபார்மட்டேஷன் கொடுத்துருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க. அவங்கள எல்லாரையும் முட்டாளாக்குற விதமாக ஒருத்தர் யூடியூப்பில் ஒரு சேனலில் ஒரு விவசாய சம்மந்தப்பட்ட ஒரு சேனலில் பேசியிருக்காரு. இது வேஸ்ட்டுங்க, இதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, இதில் வேறு வழியே இல்லை, biofloc தொழில்நுட்பத்தில் லாபத்தை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிகிட்ருக்கார். அதாவது அவருக்காகவே இந்த கொஸ்டினை நான் வைக்கிறேன். எதை சம்மந்தப்படுத்தி எதை மையப்படுத்தி இந்த தகவலை அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும், ரைட்டுங்களா? ஸோ அவரால் முடியல அப்படிங்கிறதுக்காக இதை சொல்கிறாரா, இல்லை biofloc தொழில்நுட்பத்தில் அவர் எந்த அளவுக்கு ரீச் பண்ணி ஃபெயிலியர் ஆனார் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும், ரைட்டுங்களா? ஸோ எந்த புக்ஸ் எல்லாம் அவர் படித்தார், எங்கே அவர் இந்த புக்ஸில் உள்ள ரெஃபரன்ஸ் எல்லாம் அதில் அப்ளை பண்ணி பார்த்தாரு, அது நமக்கு தெரியணும், ரைட்டுங்களா? எதுவுமே இல்லாமல் அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ட்ரைனிங் போயிட்டு வந்தாரா, எந்த இடத்துல ட்ரைனிங் எடுத்தார், யார் சொல்லி கொடுத்தது, ப்ராப்பராக அவருக்கு சொல்லி கொடுத்தவங்க யார் அப்படிங்கிறதையும் அவர் அதில் மென்ஷன் பண்ணலை, ரைட்டுங்களா? ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது இவ்வளோ தவறுகள் நம்ம சைடில் இருக்கும்பொழுது, அதாவது அவருடைய சைடில் இருக்கும்பொழுது biofloc தொழில்நுட்பத்தை குறை சொல்வது வந்து ஒரு பூலோகம் இருண்டு போயிடும், பூனை கண்ணை மூடிக்கிட்டா அப்படிங்கிற கதை மாதிரி இவர் சொல்கிறது இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ biofloc TN பயோஃப்ளாகில் எல்லாருக்கிட்டையும் சொல்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு சொல்கிறோம். தோல்வி அடைஞ்சவங்க யாரோ அவங்க முதல்ல நம்ம biofloc முறையில் என்ன செய்யணும் அப்படிங்கிற நாலேஜை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, ரைட்டுங்களா? ஸோ தோல்வி அடையிறோம், ஒரு தோல்வி அடைஞ்சிட்டோம், இந்த தோல்வியை சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு தேடலை நீங்கள் தேடுறதை விட்டுட்டு இதுக்கு அவ்வளோதான், இது நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்களே ஒரு முடிவு எடுத்து நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை வீணாக்காதீங்க அப்படின்னு தான் நான் இதுலேருந்து நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, TN பயோஃப்ளாக்ல இலவச ஆலோசனை கொடுத்துட்ருக்காங்க. அந்த இலவச ஆலோசனையை பயன்படுத்தி நீங்கள் எந்த விதத்தில் எந்த இடத்துல தவறு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி திருத்திக்கிங்க. தவறு செய்கிறது எல்லாருடைய இயற்கை. எந்த இடத்துல தவறு செஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம திருத்திக்கிட்டு இந்த தொழிலை நல்ல மாதிரியாக நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. ரைட்டுங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த biofloc தொழில்நுட்பத்தில் தோல்வி அடைகிறதுக்கான முக்கிய காரணம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா டெஸ்ட் எடுக்கிறது. ரைட்டுங்களா? ஸோ டெஸ்ட்டே எடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு சவுக்கடியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன் இந்த மாதிரி இந்த வீடியோவை நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டெஸ்ட் எடுக்க தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு இப்போது டெஸ்ட் எடுக்க தேவையில்லை. என்னென்ன டெஸ்ட்டு முக்கியமான டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம pH, alkaline, DO, ammonia, nitrite, nitrate. ரைட்டுங்களா? ஸோ இந்த 5 டெஸ்ட்டை நம்ம முதல்ல எடுத்துப்போம். ஸோ இந்த 5 டெஸ்ட்டும் very very important test. So இந்த டெஸ்ட்டு எடுக்கலை அப்படின்னா மீன்களுடைய நிலையை பற்றி நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாது. ரைட்டுங்களா? ஸோ மீனுடைய நிலையை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது, நம்ம வாட்டர் பேராமீட்டர்ஸை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது. ஏன் வாட்டர் பேராமீட்டரும் மீனோட நிலையும் தெரிஞ்சுக்கணும்னா, மீன்கள் இயற்கையான சூழ்நிலையில் அது வளரும். ரைட்டுங்களா? ஸோ இயற்கையான சூழ்நிலையில் வளர்கிறது தான் மீனுடைய ஒரு நல்ல பண்பு. அப்போ நம்ம biofloc தொழில்நுட்பத்தில், அறிவியல் சார்ந்த தொழில்நுட்பத்தில் நம்ம அந்த மீனை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு தனிமைப்படுத்துகிறோம், ஒரு சின்ன தொட்டி நம்ம கட்டுறோம், அதை செயற்கை மூலமாக அதை வளர்க்குறதுக்காக நம்ம ஒரு சில விஷயங்களை ட்ரை பண்ணுறோம். அப்படி ட்ரை பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த இயற்கை சார்ந்த ஒரு விஷயம் மாறுபடும். அதனால் செயற்கையாக நம்ம செய்யும் பொழுது ஒரு சில வாட்டர் பேராமீட்டர்ஸ் மாறுபடலாம், தண்ணி விஷமாக மாறலாம், மீனுக்கு அந்த தட்பவெட்ப சூழ்நிலை அது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தடைபடலாம். ரைட்டுங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம சரி செய்கிறதுக்கு தான் நம்ம டெஸ்ட் எடுக்க சொல்கிறோம். சரிங்களா? ஸோ டெஸ்ட் எதுக்கு அப்படின்னா, மீன்களை அது தனியாக வளரல, ஸோ அது இயற்கையோடு சார்ந்து தான் வளருது அப்படின்னு அந்த மீன்களுக்கு ஒரு பிரம்மையை நம்ம ஏற்படுத்தி இந்த biofloc தொழில்நுட்பத்தில் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டெஸ்ட்டை எடுக்கிறோம். ஸோ டெஸ்ட்டே எடுக்காத சூழ்நிலையில் இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறதில்ல. இதெல்லாம் பார்க்கலன்னா மீன் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்களே யோசிச்சிங்க. ரைட்டுங்களா? ஸோ அப்போ டெஸ்ட்டு எடுக்கலை அப்படின்னா இது மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது திட்டவட்டமான ஒரு உண்மை. ரைட்டுங்களா? டெஸ்ட்டு எடுக்கணுங்கிறதுக்காக காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் 10 மணி நேரம் அங்கே டேங்க் பக்கத்துலேயே உட்காந்து டெஸ்ட் எடுக்க சொல்லலை. டெய்லி ஒன் டைம்ஸ் இல்லைனா 2 நாளைக்கு ஒரு டைம் ஆகுது நம்ம அந்த வாட்டரோட பேராமீட்டர், அதோடைய சீதோஷண நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டுங்களா? அது எப்படி இருக்குது, மீன்களுக்கு உகந்ததாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம